அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் சர்வதேச யோகா தினம். யோகம் என்பது தொடர்பால் வருவது, தொடர்பு உறவால் வருவது, உறவு என்பது அன்பால் வருவது. நமக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் மிகப்பெரிய ஒரு யோகம் உள்ளது. நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஒரு மிகப்பெரிய அன்பு, தொடர்பு, உறவு இவை மூன்றுமே உள்ளது. அதைத்தான் நம்ம சுருக்கமாக யோகம் என்று கூறுகின்றோம். பொதுவாக இந்த சர்வதேச யோகா தினம் அப்படின்னாவே ஒரு விஷயம் நம்ம மைண்டுக்கு வரும். சாதாரணமாக உடற்பயிற்சி தானே செய்கிறோம், அதுதான் போகலாம் அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். யோகம் என்பது உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றுக்குண்டான தொடர்பு. இந்த பிரபஞ்சம் உடலோடு, மனதோடு, ஆன்மாவோடு இணைந்து இருப்பது இங்கு யோகம் என்று கொள்ளலாம். அதனால இன்னைக்கு சில விஷயங்களை நம்ம மனதில் கொண்டு வரலாம். இன்னைக்கு நிறைய நிறுவனங்கள்லாம் பாருங்கள், யோகா சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க, யோகாலாம் செய்ய சொல்லுவாங்க, தொடர்ந்து ஒரு வார பயிற்சிக்கு உங்களை அழைப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது உங்களுடைய அந்த உடல் ஆரோக்கியத்தையும் மனநிலையும் மேம்படுத்துவதற்காக செய்வாங்க. சரி, இப்போ ஒரு சின்ன அஃபர்மேஷன். நம்ம எல்லாருமே பிரபஞ்ச சக்திக்கு கீழே இருக்கோம். நம்ம பார்த்தோம், எல்லா பதிவுகளில் பார்க்கும்போது நம்ம அங்கே பிரபஞ்ச பேராற்றல் துணை, பிரபஞ்சம் என்னை பாதுகாக்கிறது, பிரபஞ்சம் எனக்கு சக்தியை தொடர்ந்து கொடுக்கிறது அப்படின்னு நம்ம குறிப்பு இன்னைக்கு 2022லேருந்து இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்கோம். இன்று யோகா தின நாளில் எல்லாருமே ஒரு சின்ன meditation, கண்களை அனைவருமே மூடிக்கொள்ளலாம். உங்களுடைய முதுகுத்தண்டு மற்றும் தலைபாகத்தை ஒரே நேர்கோட்டில் வைத்துக்கொள்ளலாம். ஒரு லைட் பிரீத்திங், மென்மையான அந்த சுவாசத்தை, மூச்சை ஆழமாக உள்ளிழுக்கலாம். ரொம்ப ஆழமாக, நிதானமாக, நிசப்தமாக, பொறுமையாக, அமைதியாக, இயல்பாக உங்களுடைய மூச்சு இருக்கணும். ஆழமாக வாய் வழி சுவாசம் ஆகாது. இரண்டு மூக்கினுடைய துவாரத்திலிருந்து மூச்சை ரொம்ப ஆழமாக உள்ளிழுக்கலாம். அந்த மூச்சை இடைநிறுத்தலாம். அப்புறம் மென்மையாக 10 செகண்ட் மூச்சை உள்ளெழுத்தோம் அப்படின்னா 10 செகண்ட் இடைநிறுத்தி அடுத்த 10 செகண்ட் வெளியே விடலாம். டீப்பாக செய்யலாம் எல்லாருமே.
இப்போ உங்களுடைய முழு கவனத்தையும் ரெண்டு கண்களுக்கு இடையே உள்ள புருவ மத்திக்கு கொண்டு வரலாம். உங்களுடைய உடல் உணர்வுகளை கடந்து, உலகியல் உணர்வுகளை கடந்து, உங்களுடைய முழு மனதையும் இரண்டு கண்களுக்கு இடையே உள்ள புருவ மத்தியில் ஒருமுகப்படுத்தலாம். யாம் கூறுகின்ற வார்த்தைகளை உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து காட்சிப்படுத்தவும். நான் வலிமையாகவும் திறமையாகவும் இருக்கின்றேன். நான் ஆழமாக சுவாசிக்கின்றேன். என்னிலிருந்து பதட்டமானது விடுபட்டு கொண்டே இருக்கின்றது. எனது உடல், மனம் இவை இரண்டுமே நன்றியுள்ளதாக இருக்கின்றது. நான் இந்த தருணத்தில் கற்றல் மற்றும் என்னுடைய வளர்ச்சிக்கு என்னை நான் திறந்து வைத்திருக்கின்றேன். நான் உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் மிகவும் வலிமையுள்ளவனாக இருக்கின்றேன். எந்த ஒரு தடைகளையும் என்னால் சமாளிக்க முடியும். என்னுடைய உடல் வலிமையானது, திறமையானது அபரிவிதமாக என்னில் வெற்றிகளை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றது.
நான் மிக திறமையானவன். என் மதிப்பு எனக்கு நன்றாகவே தெரியும். என்னிலிருந்து நான் மன அழுத்தத்தை தொடர்ந்து நீக்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கின்றேன். என்னுடைய நன்றியுணர்வு மற்றும் சுய அன்பிற்காக இந்த சர்வதேச யோகா நாளிலே என் வாழ்க்கையில் முடிவற்ற பரிசுகளுக்கு நான் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். நான் நேசிக்கப்படுகின்றேன். நான் அன்பிற்கு தகுதியானவனாக இருக்கின்றேன். நான் தற்போதைய தருணத்தில் அடித்தளமாக இருக்கின்றேன். என் மூச்சு என்னை ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கின்றது. நான் என் உடலை நம்புகின்றேன். நான் புதிய அனுபவங்களுக்கும் சவால்களுக்கும் என்னுடைய மனதை திறந்து வைத்திருக்கின்றேன். அதன் உணர்வில் நான் லயித்து இருக்கின்றேன். உங்களுடைய சுவாசமும் உங்களுடைய உணர்வுகளும் பிரபஞ்ச பேராற்றலோடு இணைகின்றது. உறுதிமொழியை உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து காட்சிப்படுத்தவும். உங்களுடைய எதிர்மறை அதிர்வுகளானது உங்கள் முழு உடலிலிருந்து வெளியேறிக்கொண்டே இருக்கின்றது.
எனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் ஒரு மிகப்பெரிய பிணைப்பானது ஏற்பட்டு என்னுடைய சுவாசமானது ஆழமாக இருக்கின்றது. என்னில் அபரிவிதமான மாற்றங்களை நான் ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றேன். அனைவரும் இரண்டு கைகளை நன்றாக தேய்த்து உங்களுடைய உள்ளங்கண் பகுதியில் வைத்து தியானத்திலிருந்து மென்மையாக வெளியே வரலாம். அனைவருக்கும் சர்வதேச யோகா தின நல்வாழ்த்துக்கள்.